கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் பாஜகவின் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் குறித்த கேள்விக்கு அண்ணாமலை மதுவிலக்கு சம்பந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பேசியதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பேசியது தொடர்பான வீடியோ என்னுடைய செல்போனில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அவர் பேசும்போது மதுவிலக்கு என்பதே சாத்தியமில்லை என்று கூறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் மதுவிலக்கு வந்துவிடும், கடைகளை மூடிவிடுவோம் என்று கூறுகிறார். தயவு செய்து அரசு நிகழ்ச்சிகளில் சில கோமாளிகளின் கேள்விகளை கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஒரே மாதிரி பேசுபவர்கள் கேள்விகளை கேட்கலாம் என்றார். மேலும் தொகுதி மறுவரையறை என்பது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அநீதியை ஏற்படுத்தும். அதாவது நம்முடைய குரல் டெல்லியில் ஒலிக்கும் பொழுது அந்த குரலை கேட்பதற்கு நபர்கள் இல்லாமல் போய்விடும். வாக்களித்தவர்களின் உரிமையை காப்பாற்றுகின்ற இடத்தில் முதலமைச்சர் இருக்கிறார். இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராக இதனை முன்னெடுத்திருக்கிறார். இதற்கு பிறகு மாநில அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.